ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் பார்க்க போகிறோம். இதில் எவ்வளோ லாபம் கிடைக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் பாக்ஸு ரெடி பண்ணுறோம். கிஃப்ட் பாக்ஸுனால் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் பாக்ஸுன்னு பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கெலாம் சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? அதை தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் எவ்வளோ நம்மளுக்கு வருமானம் கிடைக்க போகுதுன்னு நீங்களும் பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து இந்த காரு, டேப்பு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணுங்க. காரெல்லாம் வந்து ஒரு காரோட விலை வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு கடையில் விற்கிறாங்க. இந்த ஷீட்டு பார்த்திங்கன்னா ஒரு கட்டு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ஷீட்டு இருக்குது. ஒரு ஷீட்டு வந்து ரெண்டு ரூபாய்க்கு தராங்க. நாற்பது ஷீட்டு வந்து நம்மளுக்கு நூறுரூவா ஆகுது. அது மொத்தமாக நம்ம எடுத்தால் இன்னும் நல்லா கம்மியான ரேட்டுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா பலூனுங்க. ஒரு பாக்கெட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு தராங்க. நீங்கள் மொத்தமாக எடுத்திங்கன்னா இன்னமும் உங்களுக்கு கம்மியான ரேட்டுக்கு நம்மளுக்கு கிடைக்க போகுது. இதுக்கு தேவையான வேலைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிசரு, ஒரு கிளிப்பு ஒன்று எடுத்துருக்குறாங்க. சிசர் வந்து கட் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் நீங்கள் கையில் வாங்கி வச்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த பிஸ்னஸ்லாம் பண்ண முடியும். அட்டை வந்துங்க, ஒரு ஏற்கனவே நான் ஒரு கிஃப்ட்டு பாக்ஸ் ஒன்று வாங்கினேன். அதில் உள்ள அட்டையை தான் வந்து உங்ககிட்ட காட்டுறேன். இந்த சைஸில் தான் நம்ம வந்து அட்டையை வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இந்த அட்டை வந்து எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா துணி கடையெல்லாம் வந்து மொத்தமாக வந்து அட்டையை எடுத்துக்கணும். ஒரு கிலோ வந்து அஞ்சு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கெலாம் எடுத்துக்கலாம். இல்லை பழைய வேஸ்ட்டு பேப்பர் கடைங்கள்லாம் வந்து நம்மளுக்கு இந்த அட்டை கிடைக்குதுங்க. இந்த அட்டையை வாங்கி இந்த சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ண வேண்டியது தாங்க. கட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்துக்கிட்டே இருங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த பிஸ்னஸ்லாம் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும். இதில் எவ்வளோ பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கிது, வருமானம் எவ்வளோ கிடைக்குதுன்னு உங்களுக்கும் தெரிஞ்சுக்கிங்க. இந்த பிஸ்னஸ்லாம் யாருமே வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இது வந்து பிஸ்னஸோட ரகசியம். அதனால் யாருக்குமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், இந்த அட்டையை வந்து நான் வந்து அந்த சைஸுக்கு சைஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த அட்டையை வந்து அந்த சைஸில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து உள்வாட்டத்தில் வந்து நம்ம கட் பண்ணணுங்க. கட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா கிளிப்பு போட்டுக்கணுங்க. நீங்கள் வந்து அதிகமாக தயார் பண்ண போகிறீங்களா, ஒரு நாளைக்கு நூறு க நூறு பீஸு இரநூறு பீஸுக்கு மேலே தயார் பண்ண போகிறீங்கன்னா ப்ரெஸ்ஸில் கொடுத்து இந்த சைஸுக்கு வந்து இந்த அட்டையை வந்து கட் பண்ணி கேட்டிங்கன்னா கட் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து அதுக்குன்னு மோல்டிங் வச்சுருப்பாங்க. அந்த கட்டரில் வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுனால கையால் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக தயார் பண்ணுறேன்னா நீங்கள் வந்து ப்ரெஸ்ஸில் கொடுத்து நீங்கள் வந்து கட் பண்ணி வாங்கிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதிலே வந்து பார்த்திங்கன்னா மடிப்புலாம் வந்துடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து கையால் தான் வந்து மடிக்கிறோம். அதனால் பாருங்கள், ரெண்டு பக்கமும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க.
இதில் எப்படி கட் பண்ணுறோமோ அதேமாரியே கட் பண்ணுங்கள். மாற்றி கீற்றி கட் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிஃப்ட் பாக்ஸு செய்யறதுக்கு கஷ்டமாயிடும். அதில் எப்படி எந்த மாடலில் டிசைனில் கட் பண்ணி வச்சுருக்கிறாங்களோ அந்த மாதிரியே கட் பண்ணுங்க. உங்களுக்கு கிளிப்பு வேணால் இன்னும் ரெண்டு மூணு கிளிப்பு வந்து சைடெலாம் சுற்றி போட்டுங்க. அப்போ தான் இந்த அட்டை வந்து நவுறாது. அதுக்கு தான் வந்து கிளிப்பு போடுறாங்க. நம்ம வந்து அதிகமாக தயார் பண்ணலை, கம்மியாக தான் தயார் பண்ணுறோம். கேட்குறவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால நம்ம வந்து ஏற்கனவே இந்த பிஸ்னஸ்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம், நீண்ட நாளைக்கு அப்புறம் இப்போ தான் நான் வந்து இதை பண்ணேன். அதனால் அதிகமாக பண்ணலை, கேட்குறவங்களுக்கு ஒண்டி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். ஆனால் சரி, இது ஒரு வீடியோவாக எடுத்து நிறைய பேருக்கு காட்டுவோம். நிறைய பேர் இன்றைக்கி வேலை இல்லாமல் வீட்டிலே இருக்கிறாங்க. அதனால் சரி இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணட்டும். இதில் நல்ல லாபம் இருக்குதுங்க. இதில் எக்கச்சக்கமான லாபம் இருக்குது. இது வந்து அடக்கமே பார்த்திங்கன்னா வெறும் ஒரு ஏழு ரூபாய்க்குள்ளே தான் வருதுங்க அடக்கமே. இதில் வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு டப்பாவுக்கு வந்து மூன்று ரூபாய் லாபம் கிடைக்கிது. கடைக்காரங்க வந்து பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு டப்பாவுக்கே வந்து ஏழு ரூபாய் தான் அடக்கமாகுது. மீதி மூன்று ரூபாய் இருக்குதுங்க. மூன்று ரூபாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பீஸு வைக்கிறோங்க. பன்னெண்டு பீஸு வச்சு நூற்றி இருபது ரூபா ஆகுதுங்க. நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்து கடைக்காரங்களுக்கு நூறுரூவாய்க்கு கொடுக்குறோங்க. நூறுரூவாய்க்கு கொடுத்தோன்னு வச்சிங்களா அவங்களுக்கு வந்து இருபது ரூபா லாபம் கிடைக்குங்க. நூற்றி இருபது ரூபாய்க்கு இருக்குது, நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம், அவங்களுக்கு இருபது ரூபா லாபம் இருக்குது. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபா தாங்க அடக்கமே ஆகுது. அப்போ ஒரு கட்டுக்கு பார்த்திங்கன்னா முப்பது ரூபா லாபம் கிடைக்குதுங்க. நல்ல லாபம் இருக்குது. ஆனால் இதில் வந்து நம்ம செலவு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. இதில் வந்து ஒரு அஞ்சு ரூபா மதிப்புள்ள ஏதாச்சும் ஒரு கிஃப்ட்டு ஒன்று போட்டுடுங்க. அஞ்சு ரூபாய்க்கு மதிப்பு உள்ளது ஒரே ஒரு பலூனு நீங்கள் அது வச்சாலும் வைக்கலாம், இல்லைன்னா ஒரு ஐம்பது பைசா ஒரு ரூபா கூட வச்சுக்கிங்க. ஒரு ஐம்பது பைசா இல்லை ஒரு ரூபாய்க்கு உண்டான ஸ்டிக்கர் எதனா கிடைக்குதான்னு பாருங்கள். அதுவும் இல்லைங்களா இந்த கிஃப்ட் பாக்ஸு மேலாம் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ரிப்பன் ஒன்று கட்டுவாங்க பாருங்க, இந்த பிளாஸ்டிக்கில் மாரி. அதுமாரி ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வரும் அந்த ரிப்பனு. அதை விட மேலே வந்து டெக்கரேஷனுக்கு வச்சுடுங்க. இவ்வளோ தாங்க. இந்த அட்டை டப்பா எப்படி பாருங்கள், இப்படி தான் மடிக்கணும். இந்தமாரி மடித்தா மட்டும்தான் அது கரெக்டான ஒரு சைஸ்க்கு வரும். நம்மளுக்கு வந்து கரெக்டாக மடித்து மேலே வந்து கிஃப்ட்டு பேப்பர் ஒட்டி அதுக்கு மேலே வந்து டேப் ஓட்ட வேண்டியதுதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த அட்டையை வந்து தான் நம்ம கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைமிங் எடுக்கும். மற்ற நேரம் மற்ற இதெல்லாம் நம்ம வேலை செய்கிறதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இது எப்படி செய்கிறோம் பாருங்கள், இந்தமாரி தான் வந்து செய்யணும். அப்படியே வந்து சுற்றி மடித்து ஒயிட் கலரில் ஒரு செலோ டேப் வச்சிங்க. கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங், நல்லா கம்மு ஓட்டுற மாரி. நான் வந்து ஒரு சின்ன டேப்பு வாங்கினேன், அதில் வந்து கம்மு அந்த அளவுக்கு இல்லை. அதனால வந்து நான் வந்து ப்ரௌன் கலரில் ஒரு டேப்பு ஒன்று வாங்கி அதை ஒட்டி விட்டுறேங்க. அவ்வளோதான். ப்ரௌன் கலர் டேப்பு கூட நீங்கள் வந்து சுற்றி ஒட்டிக்கிட்டிங்கன்னா கூட நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிக்கும். பாருங்கள், எல்லா அட்டையும் கட் பண்ணிட்டேங்க. ஒரு கட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு அட்டைங்க. நான் வந்து ஏற்கனவே வந்து அட்டையெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சிட்டேன். உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு வேண்டிய ஒரு மாடலுக்கு ஒரு அட்டையை கட் பண்ணி காமிச்சிட்டேன். கிஃப்ட்டு பேப்பர் பாருங்கள், இந்த ஜி எவுத்தாரில் இருக்கிற கிஃப்ட்டு பேப்பரை மட்டும் தான் நீங்கள் வாங்கணும். பேப்பரில் இருக்கிற கிஃப்ட்டு பேப்பர் வாங்கக்கூடாது, ஜெவத்தாரில் இருக்கணும். இந்த மாரி கிஃப்ட்டு பேப்பர் வாங்கி நீங்கள் வந்து சைஸ் வாரியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த பாக்ஸ் சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துங்க. மாற்றி கீற்றி கட் பண்ணிட்டீங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும் அவ்வளோ ஷீட்டும். அதனால் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துங்க. வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு கட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து வந்து உங்களுக்கு தேவைப்பட பத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துங்க. மொத்தமாக வந்து கட்